நல்லா சொல்லாத்தா, நின்று சொல்லாத்தா. என் தாயே குலசாமி அம்மா, உனக்கு தான் துணையாகவே இருக்கிறாங்களம்மா அவங்க. நிஜம் சொல்லிச்சு வர ஆத்தாலும் சொல்லிச்சு, உனக்கு துணையாக தான் இருக்கிறாங்களாம். இப்போதைக்கு உனக்கு நேரங்கள் சரியில்லாததுனால, கிரகங்கள் சரியில்லாததுனால உங்களுக்கு அது மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனை, சூழ்நிலை மேலே சூழ்நிலை அது மாதிரி ஏற்பட்டு கொண்டு தான். மற்றபடி உங்களுக்கு ஒரு குறையும். சொல்லுமா, உன் பிள்ளை எப்படி பார்த்துட்டாரு? நல்லா பார்த்துட்டாரா, நல்லா பார்த்துக்கலையா சொல்லுமா, எனக்கு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஆஹா, நின்று சொல்லாத்தா, நல்லா ஓங்கி சொல்லாத்தா. எந்த குறையும் தான் நீ பார்த்துருந்தாங்க.
அம்மான்றது எங்கிட்ட இல்லைம்மா.
எந்த குறையும் இல்லையா? எந்த மகனிடத்துலையும் எனக்கு ஒரு குறையும் இல்லை.
எங்கிட்டே இல்லையா அவங்க?
எந்த மகனிடத்திலும் என்ன அர்த்தம்?
ஓ.
அதாவது அவங்க தனியாக இருந்தாலும் உங்கள் மேலே குறை இல்லை.
ஆ.
புரியுதுங்களா? அதாவது உங்கள் எப்படி சொல்கிறது, ஒரு சிலர் வந்து இப்போ அவங்க சொன்னாங்க பாரு, அவங்க அம்மா எனக்கு என்ன செஞ்ச நீ என்ன பார்த்த, அதாவது வந்து நீங்கள் செய்யக்கூடாதுன்றதில்ல, அவங்க அங்கே இருக்கணுன்றதுனால இருந்தாங்க.
சரி சரி.
ஆனால் உங்ககிட்ட வரும்போது நீங்கள் நல்லா தான் செஞ்சுருக்கீங்க.
அது ரைட்டுமா.
உங்ககிட்ட வரும்போது அப்போ உங்கள் மேலே எப்படி குறை சொல்லுவாங்க அந்த அம்மா?
அது கரெக்டு.
சொல்லுங்க. அதாவது நீங்கள் செய்யவே இல்லைன்னா தான் அது ஒரு குறை. அந்த அம்மா அவங்க வசதிக்கு அங்கே இருந்தாங்க. ஆனால் உங்ககிட்ட வரும்போது நீங்கள் நல்லா தான் செஞ்சுருக்கீங்களா? உங்கள் மருமக நல்லா பார்த்தாங்களா சொல்லுங்கம்மா. ஓ சரி, சந்தோஷம். நீங்களும் நல்லா தான் பார்த்தீங்க.
சந்தோஷம்.
அது போதும்.
தாய் போல் பார்த்தீங்களா அம்மா? சொல்லுடாம்மா, சொல்லும்மா. சரிம்மா, நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்களாம். அதாவது அவங்க வந்து போகும்போது இந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு குறையும் கிடையாதான்.
சரிம்மா.
அவங்க எப்பவுமே சந்தோஷமாக தான் வந்து சந்தோஷமாக தான் போனாங்களாம். எந்த ஒரு இதுவும் இல்லையா. ஆனால் சூழ்நிலையாகப்பட்டது, அவங்க அந்த மண்ணில் தங்கியிருந்தாங்க.
சரிம்மா.
புரியுதுங்களா? ஆனால் மற்றபடி உங்கள் மேலே கடுகளோ அவங்களுக்கு கோபமோ வருத்தமோ கிடையாதான். அவங்களால பாதிப்பும் கிடையாதான்.
ம்.
சரி, இப்போ இந்த மாதிரி கஷ்டப்பட்டுருக்காருமா, தொழிலும் போயிடுச்சு, எதுவுமே இல்லை. எப்பயாவது இந்த புள்ளைக்கு பாதுகாப்பாக நிற்கணும்ல. நிஜமாவா? உன் வாக்கு சத்திய வாக்கா எடுத்துக்கலாமா? இன்னொரு வாட்டி சொல்லுமா, இன்னொரு வாட்டி சொல்லாத்தா. இன்னொரு வாட்டி நல்லா சொல்லுமா, ரெண்டாக பிரித்து சொல்லுமா. உன் தீபம் ரெண்டாக பிரியணும், நல்லா பிரியணும். சந்தோஷம். உங்கள் ஒரு குறையே இல்லையா? நீங்கள் நல்லா வருவீங்களா? அவங்க உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறாங்களாம். உங்களுக்கு எதனா தேவையாம்மா செய்யணுமா? காற்று வேற உயிரை வாங்குது.
உங்கள் பையன் கையால் நீங்கள் எதனா எடுத்துக்க பார்க்குறீங்களா? இல்லை அவர் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? அது எப்படிம்மா நீ போய் சொன்னால் எப்படிம்மா தருவ பிள்ளை? வேறு சொல்லுமா. 5 பேரை கூப்பிட்டுப்பா,
சரிம்மா.
ம்.
பொட்டு இல்லாதவங்க,
ம்.
ம்.
உங்கள் அம்மாவுடைய இதில் இருக்கவங்கள
சரிம்மா.
சரிம்மா.
அவங்கள கூப்பிட்டு உங்கள் கையில் கிடைச்ச சாப்பாடு செஞ்சு போட்டு அவங்களுக்கு
ம்.
சரிம்மா.
ம்.
5 பேருக்கு உங்களால் முடிஞ்ச ஆடையை எடுத்து கொடுங்க. ஒன்று புடவையை எடுத்து தரீங்களோ, இல்லை
சரிம்மா.
சரிம்மா.
ஒரு ஜாக்கெட்டு பெட்டி வச்சு தரீங்களோ, அது எப்படி செய்கிறீங்களோ ஒரு 5 பேருக்கு கொடுக்க சொல்கிறாங்க.
சரிம்மா.
ம்.
கொடுத்துட்டு எள்ளு தீபம், எள்ளு இருக்குல்ல,
ம்.
ஆமாம்மா.
ஆமாம்மா.
எள்ளு வச்சு அதாவது கோவில்லன்னா சனீஸ்வரர் கோயில் இல்லை,
ம்.
சரிம்மா.
கோவில்லையாவது உங்கள் வீட்லையாவது
ம்.
சரிம்மா.
எள்ளுல உங்கள் வீட்டில் தீபம் போட சொல்லியிருக்காங்க.
சரிம்மா.
சரிம்மா.
போட்டோம்னா அந்த அம்மா வந்து அப்போ உங்ககிட்ட பேசுகிறாங்களாம்.
சரிம்மா.
ம்.
உங்களுக்கே தெரியும்.
ஆ.
அன்னைக்கு நைட்டு கனவுல உங்களுக்கு தெரியும் அவங்க வந்து சொல்கிறது.
சரிம்மா.
ஆ.
எப்படி சொல்கிறம்மா சொல்லுமா, தெளிவாக சொல்லுமா. எள்ளு தீபம் போட்டு என்ன பண்ணணும், அதுக்கு வழிமுறை கரெக்டாக சொல்லுமா. நல்லா நின்று சொல்லு அத்தா அங்காளி. அவங்களுக்கு என்னப்பா ரொம்ப பிடிக்கும்? இது அவங்க விரும்பி சாப்பிட்றது என்னது?
விரும்பி சாப்பிட்றது பிரிஞ்சி அந்த மாதிரி சாப்பிடுவாங்கம்மா. பிரிஞ்சி, பருப்பு சோறு அதெல்லாம் நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க.
பருப்பு சாதம் சொல்லியிருக்காங்க.
சரிம்மா.
விரும்பி சொல்லலை, பருப்பு சாதம்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா.
சரிம்மா.
சரி.
சரிம்மா.
அதாவது எப்போ வந்தாலும் உங்களை கூட செய்ய சொல்லுவாங்க, நீங்கள் செஞ்சு கொடுத்துருப்பீங்களா?
ஆமாம்மா.
ஆமாம், அவங்களே சொல்கிறாங்க எனக்கு செஞ்சு கொடுக்கும்.
சரி.
பருப்பு சாதம் செஞ்சு வச்சு எள்ளு தீபம் போட்டு பருப்பு சாதம் செஞ்சு வச்சு அந்த அம்மா வழிபட்டு அந்த பருப்பு சாதத்தில் உப்பு போடக்கூடாது.
ம். ம்.
பருப்பு சாதத்தில்.
ம். சரிம்மா.
உப்பு போடக்கூடாது.
சரிம்மா.
உப்பு இல்லை, ஏன்னா உப்பு ருசிச்சா நாக்கில் அவங்களுடைய அருமை உங்களுக்கு தெரியாது.
சரிம்மா.
உப்பு ருசிக்காம உங்களை சாப்பிட சொல்கிறாங்க.
சரிம்மா.
ம்.
உன் குறை தீர்ந்து நீ நல்லா இருப்ப, நான் அதுக்கு முன் தரமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
சரிம்மா.
புரியுதுங்களா?
எள் விளக்கு என்னைக்கு போடணுமா? எந்த நாளில் போடணும்?
எந்த நாளில் போடணுமா? செவ்வாய்க்கிழமை போட சொல்கிறீங்களா, வெள்ளிக்கிழமை போட சொல்கிறீங்களா, எந்த நாள்?
ஞாயிற்றுக்கிழமை போட சொல்கிறாங்க.
சரிம்மா.
ஏன்னா அவங்க வந்து சுமங்கலியாக இறக்கலை,
ஆமாம்.
சரிம்மா.
அவங்க வந்து பொட்டில்லாதனால ஞாயிற்றுக்கிழமை மாரிக்கு உகந்தது ஞாயிற்றுக்கிழமை.
சரிம்மா.
அவங்க ஞாயிற்றுக்கிழமை போட சொல்கிறாங்க.
ம்.
எத்தனை ஞாயிற்றுக்கிழமை போடணும்?
அண்ணா
வர ஞாயிற்றுக்கிழமை கூட போடுங்க.
இல்லை, எத்தனை ஞாயிற்றுக்கிழமை போடணும்?
இல்லைண்ணா.
5 வாரம் போட சொல்லியிருக்காங்க.
5 வாரம்.
சரிம்மா.
5 வாரம் ஞாயிற்றுக்கிழமை உங்கள் அம்மாவை நினச்சி எள்ளு விளக்கு போட்டு
எள்ளு விளக்கு போட்டு
ம்.
பருப்பு சாதம்.
அவங்களுக்கு பருப்பு சாதம், வெறுந்தி சாதம் வேணான்ட்டாங்க.
சரிம்மா.
பருப்பு சாதம் செஞ்சு வச்சு
பருப்பு சாதம்.
உப்பு இல்லாத பருப்பு சாதம்.
அதை 2 பேரும் சாப்பிடணும். உப்பு இல்லாத சாப்பாடு.
சரிம்மா.
சரிம்மா.
சும்மா ரொம்ப சாப்பிட்டா நம்ம வயிறு நிறைய இந்த அவ்வளோ சாதம் செய்கிறோம்ல, அதை ஆளுக்கு ஒரு பச்சை எடுத்து சாப்பிடணும்.
சரிம்மா.
ஆனால் ஒன்று, உங்கள் பிள்ளைக்கு, அதாவது கல்யாணம் ஆகாத பசங்களுக்கு கொடுக்கலாம்.
சரிம்மா.
கல்யாணம் ஆகி வீட்டை விட்டு வெளியே போன பசங்களுக்கு கொடுக்கக்கூடாது.
சரிம்மா.
சரிம்மா.
உங்கள் மருமக, உங்கள் புள்ள, பேரன், பேத்தி எல்லாரும் சாப்பிட்லாம்.
ம்.
ஆனால் மற்றபடி வெளியே போகக்கூடாது. அதை செய்யறது அவங்களுக்கு மனசு திருப்தியாக வயிறு நிறைய சாப்பிட்ற மாதிரி செய்யணும்.
சரி.
சரிம்மா.
புரியுதுங்களா?
சரிம்மா.
வேறு எதுனா தொட்டுக்கிறதுக்கோ எதனா செய்யணுமாம்மா? சொல்லுங்கம்மா. எப்போம்மா நீங்கள் இறக்கறதுக்கு முன்னாடியா பின்னாடியா? இறக்கறதுக்கு முன்னாடி என்ன நடந்ததும்மா? எதனால் நடந்தது? அவங்க இறக்கறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது அவங்க வீட்டில்.
சரிம்மா.
எதனாலம்மா? பிள்ளைங்களுக்குள்ளையா இல்லை வெளியிலையா? நீங்கள் எதுக்கு இங்கே இல்லாமல் அங்கே போனீங்க? கோபதாபெல்லாம் இல்லையா அவங்க மேலே? அவங்களுக்கு அங்கே வந்து ஒரு ஈடுபாடோடு சும்மா போய் இருந்தா வசதிக்கு அங்கே போய் இருந்தாங்களாம்.
சரிம்மா.
மற்றபடி வேற ஒன்று.
இல்லை, அது என்னம்மா, அந்த இப்போ அம்மா இந்த வீடு என்ன பண்ணுறது? அதை ஒரு எதுவுமே முடிக்காத போயிட்டாங்க. இப்போ அக்காலாம் வந்து கேட்டுங்கிறாங்க.
அதை என்னம்மா பண்ணலாம் சொல்லுங்கம்மா. உங்கள் மகளுங்க கேட்குற ஆளுங்களா? அதை பண்ணலாமா, விற்கலாமா, இல்லை உங்கள் பையனை பராமரித்து யாருக்குன்னா வாடகை விடலாமா?
தம்பி இல்லை, தம்பி இல்லை இப்போது. அவனும் இருந்துட்டான், அவன் தம்பி ஒய்ஃப்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறது?
ஏம்மா அவர் இறந்தார்? எதுக்கும்மா? என்ன விஷயம்மா? நீங்கள் என்னம்மா பண்ணீங்க முன்னாடியே? சரிம்மா, அவங்க இறக்கிறதுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க.
அம்மா இறந்துட்டு முன்னாடி இறந்துட்டாங்க.
ஆமாம்மா.
அதுதான் சொல்கிறாங்க அவங்க.
அம்மா இறக்க
நீங்கள் என்னம்மா பண்ணீங்க? அவர் இறக்குறாரு உங்கள் பிள்ளைன்னா, இல்லை எனக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க.
அம்மாவுக்கு முன்னாடி இறந்துட்டாங்க.
ஆமாம்மா.
அதுனா அவங்க சொல்லும் போது நான் கேட்பேன், நீங்கள் தான் சொல்லணும், ஏன்னா உங்கள் வீட்டில் இருந்து எனக்கு தெரியல.
ஆமாம்மா, அம்மாவுக்கு முன்னாடி இறந்துட்டாங்க.
ஆமாம்மா.
அதனால அவங்க வந்து நீங்கள் அவங்க இறக்கிறதுக்கு முன்னாடியே அவர் இறந்துட்டாரா?
அதனால தான் இப்போது என்ன பண்ணுறது தெரியல எனக்கு.
அப்போ அந்த இடத்த என்ன பண்ணலாமா?
இப்போ தம்பி இருந்தால் கூட என்ன பண்ணிடலாம்.
வித்துட்டு
இப்போ தம்பி ஒய்ஃப்கிட்ட போய் நான் தனியாக போய் சண்டை போட முடியாது. இதை கேட்கல.
அவங்க ஒத்துக்க மாட்டாங்களாம்ப்பா.
ஆமாம்.
அதை சொல்கிறாங்க. அவங்க தம்பி ஒய்ஃபு ஒத்துக்க மாட்டாங்களாம்.
பேகு ஒயர் மட்டும் எடுத்து அப்படியே இருந்த மாதிரி
சரிம்மா.
அதுக்கு என்ன அவங்க இருக்கிற வரைக்கும் நான் இங்கே தான் இருக்கட்டும்னு சொல்லுவேன்.
அவங்க அங்கே தான் இருக்கட்டும், அது இல்லை. இப்போ அக்காங்க கேட்டுங்கிறாங்க, அவங்க கொஞ்சம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இது போகணும் அப்படின்னு.
ஏதாவது கொஞ்சம் பாதி ஷேர் கொடுக்கலாமாம்மா?
வீடு கொடுத்து பாதி பாதியாக கொடு, ஈக்குவல் ஷேர் போட்டு கொடுன்னு கேட்டுங்கிறாங்களாம். என்ன பண்ணிட்டோம் நான்? ஏன்னா இப்போ இருக்கிறது நான் தான். இப்போ அவங்க 3 பேரும் நான் தான் செய்யணும்.
அம்மா நீயே ஒத்துழைக்கிறேன்னா அவர் என்னம்மா பண்ணுவார்? ஒரு புள்ள தள்ள எல்லாம் போட்டு அந்த புள்ள என்னம்மா பண்ணுவார்? ஒத்துழைக்கல. நல்லா நின்று சொல்லாத்தா, இன்னும் நில்லாத்தா, இன்னும் ஓங்கி நில்லு. ஆ சந்தோஷமா நில்லுமா. நான் பக்க பலமாக என் பிள்ளைக்கு நான் நிற்பேன் நிற்பேன். சரிம்மா, சந்தோஷம் இல்லையாத்தா? இன்னும் கொஞ்சம் தான் ஓங்கி நில்லம்மா. அந்த குடும்பம் நல்லா ஒசந்து நிற்கிற அளவுக்கு ஓங்கி நில்லத்தா. நில்லம்மா, நல்லா நில்லுமா. ஆ ஒரு குறையும் இல்லாமல் அவங்க ஓங்கி நிற்கிறாங்களாம். அதுக்கேற்ற ஸ்டெப், அதாவது என்ன பண்ண முடியுமோ அதை நீங்கள் உங்கள் அம்மாவை நினச்சி உங்களை பண்ண சொல்கிறாங்க.
நான் இப்படி பண்ணால் தம்பி ஒய்ஃப் தப்பாயிடும், அப்படி பண்ணால் அக்கா குத்தம் முறையிடும், நான் பண்ணால் நான் எடுத்து நான் எனக்கு எதுவுமே வேணாம் வெளியே வந்துட்டேன்.
அதாவது ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா?
எனக்கு எதுவுமே வேணாம் வெளியே வந்துட்டேன்.
சொல்லுங்க.
உங்கள் அம்மா சொல்கிறது என்னன்னா, நீ தம்பி ஒய்ஃபுக்காக உங்கள் அக்காவுக்காக உனக்காக பார்க்க வேண்டாமா.
சரிம்மா.
அது வந்து உங்கள் 4 பேருக்கா அவங்க சொல்லிதான் எனக்கே தெரியும்.
4 பேருக்கு.
நீங்கள் 4 பேருன்னு எனக்கு எப்படி தெரியும்?
கரெக்டுமா.
சரிம்மா.
உங்கள் 4 பேருக்கா அது அவங்க சொல்லிட்டாங்க.
சரி.
4 பேரில் உங்கள் தம்பி இல்லை, தம்பி பொண்டாட்டிக்கு அந்த சேரை போட அந்த இதை கொடுக்க சொல்லிட்டாங்க.
ஆமாம்மா.
அதோடைய இது என்னவோ அதை கொடுக்க சொல்லிட்டாங்க.
சரிம்மா.
உங்களுக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கோ, நான் சந்தோஷமாக பார்க்க பலமாக நிற்கிறேன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க அவங்க.
சரிம்மா.
அவங்க சொல்லி தான் எனக்கே தெரியும் 4 பேர் இல்லை, எனக்கு எப்படி தெரியும் சொல்லுங்கள்.
ஆமாம், 4 பேர்.
அது உண்மைதாம்மா.
இப்போ அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் 4 பேருக்கு தேவையானதை செய்ய சொல்லு, அதை 4ஆ போட்டு 4ஆ பகிர்ந்து 4ஆ இது பண்ண சொல்லுன்னு சொல்லிட்டாங்க.
சரிம்மா. சரிம்மா.
அவங்க பக்க பலமாக இருக்காங்க. அவங்கள முன்ன வச்சு செய்வீங்கன்னா அவங்க பாதுகாப்பாக இருக்காங்க.
சரிம்மா. சரி, அது போதும்மா.
சந்தோஷமா? அவங்க சொன்னது சந்தோஷமா?
அவங்க வாக்கு கொடுத்தா அதுவே போதும்மா. எனக்கு எந்த விதமான இதுவும் இல்லை.
இல்லை இப்போ அவங்க இல்லை இல்லை இப்போ அவங்க சொன்னது சந்தோஷம்.
நான் எனக்கு எதுவுமே வேணான்னு தான் நிட்டேன் நான்.
ஆனால் வந்து 1ஆ 2ஆ போட்டால் பிரச்சனை வரும், 4ஆ போட்டால் பிரச்சனை வராது.
சரி, உண்மைதான்.
உண்மைங்களா? இப்போ 4ஆ போட்டால் 4 பேருக்கு அவங்களுக்கு தேவையான என்னமோ கொடுத்துட்டு, உங்கள் அக்காவுக்கு என்ன தேவையானது கொடுத்துட்டு, உங்களுக்கு தேவையானது என்ன பண்ணிட்டு, இன்னொருத்தர் யார் இருக்கா?
இன்னொரு அக்கா இருக்காங்க.
இன்னொரு அக்காவா? 2 அக்காவா உங்களுக்கு?
2 அக்கா.
அவங்களுக்கு அதை செட்.
சரி.
ஏன்னா நாளைக்கு உங்கள் தலைமையில வரக்கூடாது பழிய.
அதுக்கோசரம் தான்மா, அதுக்கு தான்.
அதனால தான் என்ன தேவைன்றதை பிரிச்சுருங்க.
சரி.
புரியுதுங்களா? சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
இப்போ அது வந்து பாதி வந்து மருமக மேலே எழுதி வச்சுட்டாங்கம்மா அவங்க ஏற்கனவே.
கொடான கொடை.
அது பார்த்துக்கலாம், அது அப்புறம் பண்ணிக்கலாம்.
இப்போ நான்
இல்லை, இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க இருந்தனால தான் அதை செஞ்சாங்களாம்.
ம்.
அவங்க அந்த வீட்டில் இருந்தனால தான் அவங்க அதை செஞ்சாங்களாம்.
ஜெயராமா,
சரி.
ஜெயராம்,
அதனால இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அதை 4 பாகமாக பிரிக்க சொல்கிறாங்க. அவங்க
அதான் கொஞ்சம் உள்ள தூக்கி வாங்க,
சரி.
பிரித்து அது 1 2 பிரித்தோம்னா பிரச்சனை வருமா.
மழை வராங்க.
ஆமாம்.
அப்போ இவன் என்ன இல்லாமல் இவன் வேணான்றான்ற மாதிரி சொல்லுவாங்களாம்.
தூண்டி
சரி.
அதனால 4ஆ பிரிச்சின்னா அப்போ அவனுக்குள்ளேயும் ஒரு கஷ்டம் இருக்குல்லன்னு நினைப்பாங்களாம்.
படிக்கட்டு ரூம்
அதனால அப்படியே பிரித்து அதை பண்ணிடுங்க.
சரி.
சரிங்க.
சரி.
புரியுதுங்களா?
சரி.
அது அவங்க கையில் நீங்கள் பேசுகிறீங்களோ பேசல, அது 2ஆ பிரிச்சோம்மா. பேச சொல்றியாம்மா? உன் மருமக கையில் பேச சொல்றியா?
எங்க வைக்கணும்? படிக்கட்டு ரூம் இந்த
வேண்டாவா? ஏம்மா? அப்போ அவரு என்ன சொல்ல மாட்டாங்களா? வேணாவா? சந்தோஷம். அவங்க கையில் பேசணுன்ற அவசியமே இல்லையா?
இந்த இந்த
ம்.
இதை உங்களை உங்கள் அக்கா தங்கச்சிங்களை வச்சு உங்களை முயற்சி பண்ண சொல்கிறாங்கோ.
சரிம்மா.
பொண்ணை வச்சு பேசட்டுமாம்மா? சந்தோஷம். சரி, பொண்ணை வச்சு பேசுவீங்களா?
சரிங்க.
சரிம்மா.
உங்கள் அக்கா தங்கச்சிங்களை வச்சு பேச சொல்லுங்கள்.
அக்கா.
அவங்க அதுக்கு ஒத்துப்பட்டு வருவாங்களாம். நீங்கள் பேசுனா ஒத்துப்பட்டு வரமாட்டாங்களாம்.
சரிங்க.
சரிம்மா.
புரியுதுங்களா? ஏன்னா உங்கள் மேலே ஒரு குறையும் கஷ்டமும் அவங்களுக்குள்ளதான்.
சரிம்மா.
சரிப்பா, உங்களுக்கு அவங்க சொன்னது திருப்தியா?
சரிங்கம்மா. திருப்தி தான்மா.
ஓகேம்மா.
சந்தோஷமா? அவங்க சொன்னது கரெக்டா?
வரணும் திருப்தி.
அது இல்லை,
கரெக்டு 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 தான்மா. கரெக்டு தான்மா.
அப்படி இல்லை. ஏன்னா எனக்கு தெரியாது.
கரெக்டு கரெக்டுமா.
இல்லை, கரெக்டு தான்.
ஏன்னா ஒரு தீபத்தில் நான் அவங்கள அழிச்சு சொல்கிறேன்னும் போது அதை நீங்கள் தான் சொல்லணும்.
கரெக்டு தான்.
ஏன்னா உங்கள் குடும்பத்தை நடந்தது எனக்கு தெரியும்.
கரெக்டு தான்மா. ம், கரெக்டு தான்.
கரெக்டா? சந்தோஷம் ஆத்தா. சரிம்மா, உன்னையும் என் தாய்க்கு சமமாக நினைக்கிறேம்மா. சந்தோஷம் ஆத்தா, நீ வந்து வாக்கு கொடுத்தது. சரிம்மா, கொடானு கொண்டு நன்றிம்மா. சரிப்பா, போய் படுங்க போய்.
சரி, ரைட்டுமா.
சரி, மனசு
ராமா.
ராமாபுரம் பக்கம் பக்கம்தான்.
நீங்கள் போய் படுங்களேன். ஆ ஏ அவங்க ஆ
உங்கள் அம்மா யார் கையில் இருந்தாங்க? உங்கள் மன்னார் கிட்ட இருந்தாங்களா?
என் தங்கச்சி தங்கச்சி
தங்கச்சி வீட்டில் இருந்தாங்க.
இங்கே பாரு, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் உட்காந்துக்கிறாங்க. ரூமுக்கு போகிறது.
தங்கச்சி கூட தான் வந்தாங்க.
ஆ
தங்கச்சி எந்த ஊருக்கு? ராமாபுரம், காரைக்குடி.
காரூரில் கொடுத்துக்கிறாங்க. காரூரில் இருந்தாங்க, அங்கேயே இருந்தாங்க. அங்கேயே அடக்கம் பண்ணிட்டாங்க.
ம் போய் சாப்பிடு போ.
கொல்லிப்பட்டு நீயா?
ஆ, கொல்லிப்பட்டு. ரெண்டு பேருமே கொல்லிப்பட்டுமா. என் கல்யாணம் செய்து எங்கள் அப்பா வந்தார் நல்லா.
உங்கள் அப்பா அழைக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம்.
ம்
ஏன்னா அவர் இங்கே கிடையாது.
ஏய்
அவர் அப்பத்துலேருந்தே யாருமே அவரை வணங்கவும் இல்லை, அவரை இது பண்ணவும் இல்லை, அவர் ஒரு நிலையாக வச்சில்லை.
ம் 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 சரிங்க.
அதனால் அவரை அழைக்கணும்னா கஷ்டம்.
ம்
நான் வேணா அம்மா இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ம் ஆ சரி சரி.
அம்மா வேணால் நான் வாக்கிட்டு சொல்கிறேன். பேர் சொல்லு.
வணக்கம்.
காந்தம்மா தாய்.
ம் அவங்க ரூமுக்கு போகிறாங்க.
எந்த மண்ணில் எங்கே இருக்கு?
அவங்க உட்காந்துக்கிறாங்க பாவம்.
ஆ சரிங்கம்மா, நீங்கள் போங்க படுங்க.
ஆ
இல்லை நீங்கள் பேசுகிறீங்களாம்மா?
என்னதும்மா காலைல வருவீங்களே, வாங்க
காலையில்
ஆ
பேசிக்கலாம்.
காலையில் போகணும்.
படுங்க கொஞ்ச நேரம் போயிட்டு.
சரி சரி பரவாயில்லம்மா.
எங்களுக்கு எப்படி இன்னும் ஒரு ஹவர் மேலே ஆகிடும்.
ஆ
என்ன நாங்கள் ஏன்னா ரொம்ப இது மார்கழி மாதம்ல மாண்டவங்களை அழைக்கலாம் எல்லாரையும்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கொஞ்சம் ரொம்ப ஆயிடுச்சு.
ஆ
ஒரு நாங்கள் ஆடி மாதமும் அழைக்கல, கட்டாசியும் அழைக்கல, இப்பயாவது அழைக்கலான்ட்டு அழைச்சி சொல்லிட்டு நீங்கள் போய் படுங்க கொஞ்ச நேரம்.
ஆ ஆ சரி சரி அப்படிதான் இருந்தால் அப்படியே இருந்தால் அம்மா பற்றி கேட்டுக்கலாம் தான், வேறு ஒன்றும் இல்லை.
என்ன விஷயம் சொல்லுங்கள்.
அவங்க இப்போ ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு.
அப்படியா? அப்போ சரி உட்காருங்க, அப்போ கேட்போம்.
ஆ அதான் அதான் சரி அதை முடிச்சுட்டோம்
சரி அப்போ அவர் கேட்டு அனுப்பிச்சிடலாம், அப்போ நம்மளை கேட்டுக்கலாம். சரி சரி உட்காரு, ரெண்டே வார்த்தை சொல்லிடலாம்.
முடிச்சுட்டோம் முடிச்சுட்டோம்.
அவங்க கேட்டுங்கம்மா.
உட்காந்துட்டாங்களாம்மா?
சரி சொல்லு. காந்தம்மா தானே?
ம் ம்.
காந்தம்மா எண்ணெயை ஊற்றுப்பா. பா எண்ணெய் ஊற்று.
ஊற்றி வச்சுக்கிறேன். ம்.
காந்தம்மா தாயே. உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்களா?
உடம்பு சரியில்லாம இருந்தாங்க. இப்போ
வயிறு வலி இருந்துச்சா
தெரிலம்மா.
அவங்களுக்கு? வயிற்று வலி இருந்துச்சான்.
ம்
வயிற்று வலி இருந்தனால
ம்
எப்படி சொல்கிறது, அவங்க பொண்ணு வீட்டில் அவங்க தங்கியிருந்தாங்கல்ல, பொண்ணு வந்து சரியாக வந்து எப்படி அந்த நேரத்துக்கு அதை கூப்பிட்டு போய் அதை பார்க்கவே இல்லையா?
ம். பார்க்கல. ஆமாம் ஆமாம்.
புரியுதா? அது வந்து மனசில் ரொம்ப சங்கடம் அவங்களுக்கு.
ம்
நீயும் போய் பார்க்கல, என் மகனும் வந்து என்ன அறியல, நீயும் போய் பார்க்கல.
ம் ம்.
நான் சொல்லும் போது நீ ஆமாவா இல்லையான்னு தான் சொல்லணும்.
ஆமாம்மா.
போனியா போலையா? போகல. அவங்கள நீயும் போய் பார்க்கல. அவங்க மனசு வருத்தத்தோடு இருக்கிறத விட இறக்கிறதே மேலுன்னு அவங்க உள்ளுக்குள்ளேயே பாரமாக்கி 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 தான் இறந்தாங்க. நோவு பாதினா வலி பாதி அவங்களுக்கு.
ம்.
வலியால் தான் அவங்க வந்து மரணம் இருந்ததே தவிர நோவுனால இல்லை.
வச்சுக்க நான் போய்.
இன்னும் 2 வருஷம் அவங்களுக்கு ஆயில் இருக்குது.
ம் ம்
அவங்க ஆயில் முடியல. இன்னும் 2 வருஷம் ஆயில் இருக்குது.
ம்
என் ஆயில் முடியலம்மா, என் மன வேதனையும் என் வருத்தத்தோடு தான் நான் இறந்தேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லைன்ட்டாங்க.
ம் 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 ம். ஏம்மா நான் போய் பால்
மருமகன்றது ஏம்மா அவ தான் அப்பயே விட்டு போயிட்டாள், அப்புறம் இப்போ வந்து மருமகன்னா எப்படிம்மா?
அவங்க இருந்தாங்களாம்மா அம்மா கூட.
அதுக்கு என்னம்மா பண்ண சொல்கிற? மருமகன்ற உறவு இருந்தாலும் எதுவுமே வந்து உறவு இல்லாத இருந்தாங்களாம்.
ம் ஆ.
10 பேர்கிட்ட நிந்தனை சொல்லும் கஷ்டத்தையும் தான் வாங்கி இருந்தாங்களே தவிர சந்தோஷமாகவே அவங்க இல்லை.
ம் ம்.
வர
மறுபடியும் வாங்கல.
அந்த மண்ணில் இருக்க இந்த மண்ணில் இருக்க கரெக்டாக சொல்லுமா, கரெக்டாக சொல்லுமா எனக்கு.
எப்படின்னு பார்க்கலாமா?
அந்த மண்ணில் இருக்கியா இந்த மண்ணில் இருக்கியா? உன் புள்ள கூப்பிட்றான், உனக்கு வரத்துக்கு விருப்பமா இல்லையா? நின்று சொல்லு, நல்லா நின்று சொல்லுமா. நல்லா நின்றுட்டு அப்புறம் வாக்கு கொடு. நில்லு. ஆ ஓகே, சந்தோஷமா. நீ மனசார அவங்கள கூப்பிட்டீன்னா அவங்க வந்து உன் வீட்டார் வந்து நிற்பாங்க. அதை வாடகை வீடு இருந்ததுக்கு மேலே அங்கே சாத்திகமாக இருக்க முடியாது.
ம்.
சொந்த வீடாக இருந்தால் அவங்கள நிலநாட்டி நிற்க வைக்கலாம்.
ம்.
வாடகை வீடுன்றனால அவங்க நிற்க முடியாது.
ம்.
இப்போ மக வீட்லேயே அவங்க வாழ்ந்து அவங்க வசித்தனால அது அவங்களுக்கு இன்னாதான் அது நெய்யும் பாலை தேனை ஊற்றுனால மக வீடு சாத்திகம் ஆகாது.
ம்.
இருந்தாலும் வேற வழி இல்லாமல் அவங்க அந்த இடத்துல போராடி இருக்காங்க.
இருக்காங்க.
அதாவது இறந்தும் அவங்களுக்கு மோட்சம் இல்லை, இறந்தும் மோட்சம் இல்லை.
ம். ம். ம்.
அதுக்கு என்ன செய்யலாம் சொல்லுமா? உன்னை நல்லா கொண்டு நிற்க வச்சு அவனுக்கு ஒரு வாழ்க்கை கேட்குறான், அவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான். அதுக்கு என்ன பண்ணுறது? அவன் செய்வானா? செய்வான்னு நீ உத்தரவு கொடு சொல்லி நான் சொல்கிறேன். நின்று கொடுமா, நல்லா நின்று ஓங்கி நின்று கொடுமா. எந்தம்மா நேரம் ஆகுதுமா? ம், நல்லா நின்று கொடுமா. நீ அரை மனசாக சொன்னா நான் எப்படி சொல்ல முடியும்? நீ முழு மனசாக கொடு, நல்லா முழுவதுமாக கொடுமா தாய். ம், நான் ஒத்துக்க மாட்டேம்மா. உன் வாழ்க்கையிலேயே இது இல்லையாம்மா, நான் எப்படிம்மா சொல்கிறது? நீ நின்று சொன்னால் தான் நான் சொல்லுவேன், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேம்மா. நான் எழுப்பி அமுச்சிடுவேன், அவ்வளோதான். நல்லா உச்சி நின்று சொல்லு. 1000 காற்று அடித்தாலும் புயலே அடித்தாலும் நின்று சொல்லணும். அப்போ தான் நான் ஏற்றுப்பேன். நல்லா ஓங்கி சொல்லு அத்தா. ம் ம் இன்னும் நல்லா நிற்கணும். 5 வாரம் சனிக்கிழமை எள்ளு சாதம் செஞ்சு யாருன்னா ஒரு 3 பேருக்கு உன்னால் முடிஞ்சுது, நீ அதிகமாக கொடுக்கலனா கூட சும்மா அவ்வளோ சோறாது கட்டி நீ உன்னால் கொடுக்க முடியுமா?
ம்.
சொல்லு. அதை தான் உங்கள் அம்மா சொன்னாங்க, அவனால் செய்ய முடியாதுன்னாங்க. இருந்தாலும் நான் சொல்கிறேம்மா, நீ சொல்லுமான்னு. அது மாதிரி கொடுத்தா உனக்கு எமோஷனும் பிறக்கும். புரியுதா? இல்லைன்னா இல்லை. எப்படி சொல்கிற சொல்லு.
என்ன சொல்கிறது?
ஒன்றும் இல்லை, ஒரு சாதம் வடிச்சுக்கோ, காஞ்ச மிளகா எள்ளு போட்டு வறுத்துரு, கருப்பெள்ளு வறுத்துட்டு கொஞ்சம் தேங்காய் கூட போட்டுக்கலாம்.
ம்.
போட்டு லைட்டாக வறுத்துட்டு அதை மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிட்டு சாதம் சூடாக வடிச்சு எடுத்து போட்டு கலந்து கொடுக்கணும்.
இல்லையம்மா.
உன்னால் அது கொடுக்க முடியாது. நான் அதை தான் சொன்னேன், உன்னால் முடியாதுமான்ட்டு. அது செஞ்சால் நன்மை நடக்கும்னு அந்த அம்மா வாக்கு கொடுக்குது. யார் கொடுக்குறா? உன் ஆத்தா கொடுக்குது. என்ன பண்ண சொல்கிற சொல்லு. நீ தான் சொன்ன டைம் ஆகுது, அவர் கேட்டுன்னு போட்ட படுக்கட்டப்பா.
இல்லைம்மா, நான் என்னம்மா பண்ணுறது?
அதுக்கு என்ன பண்ணுறது சொல்லு. எப்படி சொல்லி சொல்கிற சொல்லு. ஆத்தா கொடுக்க முடியாதாம்மா தாயே, கொடுக்க முடியாதுன்னு சொல்லும்போது என்ன பண்ண சொல்ல? வேற என்ன சொல்ற சொல்லு. டக்குன்னு வேற என்ன சொல்லுமா?
நான் தனி மரமாக நிற்கிறேம்மா. தனி மரமாக நிற்கணுமா? எப்படி கொடுப்பேன்? என்னம்மா செய்ய தெரியும்? என்ன செய்ய தெரியும்? நான் லோடு போடுறேன்.
அதுக்கு நான் என்ன செய்யுது? அவன் செய்யலைன்னா நீ அவனை தான் கேட்கணும். என்ன கேட்டு நான் என்ன பண்ணுறது? நான் இருக்கும்போது மட்டும் உயிரோடு இருந்து மட்டும் என்ன செஞ்சேன்னு கேட்குறாங்க. சொல்லு. அது பாரு, உங்கள் அம்மா நின்று சொல்லுது, என்ன செஞ்ச? ஒன்றுமே செய்யலை. இப்போ மட்டும் அம்மா வேணும் அப்பா வேணா நாங்கள் ஏன் வரணும்? வரமாட்டேன்ட்டாங்க. போ, முடிஞ்சிச்சு உங்க கதை, ஏந்துக்கோ. வரமாட்டேன்ட்டாங்க. நான் இருக்கும்போதே செய்யலை, இப்போ எங்களுக்காக தீர்வுக்கும் கொடுக்க சொன்னால் அதுவும் கொடுக்க மாட்டேன்னா நான் என்ன பண்ணுறது? விட்டுற மாட்டாங்க. நான் விட்டுட்டேன். தான் முடிஞ்சிச்சு. சந்தோஷம். நன்றிம்மா, நீ வந்ததுக்கு கோடி நன்றி தாய். சரி, நீ வந்து அவர் கேட்டுக்கோ.
சரிம்மா.